Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாளிலே காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினமொரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் உங்களை சந்திப்பதிலும் கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு சொல்வதிலும் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். கர்த்தர் தாமே இந்த நாளிலே நம்மோடு பேசுவாராக. இன்றைக்கும் ஒரு புது வார்த்தையை உங்களுக்கு சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். ஆமோஸ் புஸ்தகத்தின் அந்த தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் 9வது அதிகாரத்தில் கடைசி வசனம் 15வது வசனத்தை நான் உங்களுக்கு சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். அவர்களை அவர்கள் தேசத்திலே நாட்டுவேன், நான் அவர்களுக்கு கொடுத்த தேசத்திலிருந்து அவர்களை இனி பிடுங்கி போடுவதில்லை, உன் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். அவர்களுக்கு நான் அவர்களுக்கு கொடுத்த தேசத்திலிருந்து அவர்களை நான் பிடுங்கப் போவதில்லை, பிடுங்கப்படுவதில்லை என்று உன் தேவனாகிய கர்த்தர் சொல்லு, பிடுங்கப்படுவதில்லை என்று சொல்கிற ஒரு வார்த்தை நாம் இங்கே பார்க்கிறோம். அருமையானவர்களே, ஆமோஸ் தீர்க்கதரிசி அவர் சொல்லும் பொழுது இந்த ஜனங்கள் அப்பப்போ பிடுங்கப்படுகிற ஒரு நிலைமையில் இருந்தார்கள். ஏனென்றால் அவர்களுடைய கீழ்ப்படியாமை நிமித்தம். கர்த்தர் ஏன் ஜனங்களை சில சமயத்தில் அவர் பிடுங்கி போடுகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கு. சில சமயத்தில் சொல்ல அந்த இடத்துல வாந்தி பண்ணி போடுவார் என்று சொல்லப்படும். அந்த இடம் அவர்களை விட்டு துரத்திடும், அந்த இடம் அங்கே வைக்காது அவங்க. காரணம் என்னன்னு சொன்னீங்கன்னா, கர்த்தருக்கு விரோதமாய் செய்கிற காரியங்களை தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையானவர்களே, அவர் இப்போ பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து அநேக நேரங்களில் இஸ்ரவேல் வடக்கில் இருந்து வருகிற அசிரியனுக்கும் தெற்கிலிருந்து வருகிற நேபுகாத்நேச்சார் பாபிலோனிய ராஜாவுக்கும் அப்பா அப்பா அடிமைப்பட்டார்கள். அவர்கள் கடத்தி கொண்டு போகப்பட்டார்கள். அவர்கள் பிடுங்கப்பட்டு இன்னொரு இடத்துல கொண்டு வைக்கப்பட்டார்கள். ஸோ அதனால தான் சொல்லப்பட்டிருக்கிறது, பிடுங்கப்படுவதில்லை, இனிமேல் அவர்கள் அந்த இடத்திலிருந்து பிடுங்கப்படுவதில்லை என்று உன் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லுகிறார். இந்த நாளிலே அருமையானவர்களே, அடிக்கடி மாற்றங்கள் பாருங்க. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறது ரொம்ப கஷ்டம். அப்ப சொந்த நிலத்தை விட்டு, சொந்த நாட்டை விட்டு இன்னொரு நாட்டில் போயிட்டு சில சமயங்கள் அடிமைகளாக இருந்திருக்கிறார்கள். இஸ்ரவேல் ஜனங்களை நீங்கள் பார்க்கும்போது எகிப்திலே பல நூற்றாண்டுகள் 430 வருஷம் அடிமைகளாக இருந்திருக்கிறார்கள். அவர்கள் தன்னுடைய நாட்டை விட்டு பிடுங்கப்பட்டு போன நாட்கள், இப்படி பல நேரங்களிலே பிடுங்கப்பட்டு போனார்கள். பாபிலோனுக்கு 70 வருஷம் அடிமையாக இருந்தார்கள், பிடுங்கப்பட்டு போனார்கள். ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், இனி இந்த தேசத்திலிருந்து நீங்கள் <clears throat> பிடுங்கப்படுவதில்லை என்று ஒரு தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். இனிமேல் அப்படி இருக்காது என்று சொல்லி ஒரு ஆசீர்வாதத்தை சொல்றார். இந்த நாட்கள் அருமையானவர்களே, இந்த கால வேளையிலும் நம்முடைய வாழ்க்கையிலும் கூட இப்படிப்பட்ட மாற்றத்துக்கு மேல மாற்றம் பாருங்க. டக்கு டக்குன்னு சில இடங்களிலே மாற்றங்கள் உருவாகிறது. நம்ம செய்கிற காரியங்கள் அது மாறி போகுது. அதனால தொடர்ந்து செய்ய முடியாத சூழ்நிலைகள். உடனே அடுத்த வேலைக்கு போயிடலாமா, அடுத்த இடத்துக்கு போயிடலாமா, அடுத்த காரியத்துக்கு போக வேண்டிய சூழ்நிலைகள்னாலே என்ன ஆகிறாங்க, அவங்க பிடுங்கப்பட்டு போறாங்க. ஒரு செடி ஒரு இடத்திலே இருந்தா தான் அது என்ன செய்யும்? வளர்ந்து பெருசாகி கனி கொடுக்கும். அது அடிக்கடி பிடுங்கி பிடுங்கி வேற இடத்துல வச்சா அது பொழைக்காது, அது கனியும் கொடுக்காது, அப்படியே நின்றுட்டு இருக்கும். ஏன்னா அடிக்கடி பிடுங்கப்படுகிற ஒரு நிலை, அடிக்கடி ஓடுகிற நிலை, அடிக்கடி இடம் மாற்றங்கள் இந்த நிலையில் இருக்கு. அது என்ன அப்படின்னாலே கர்த்தர் சொல்றார், இனிமேல் நான் உன்னை வைத்த இடத்துல உன்னை ஆசீர்வதிப்பேன். நீ இருக்கிற இடத்துல, நீ நாட்டப்பட்ட இடத்துல, நீ நாட்டப்பட்ட தோட்டத்திலே நீ கனி கொடுக்கும்படி கர்த்தர் செய்வேன் என்று சொல்லுகிறார். இனி நீ பிடுங்கி போடப்படுவதில்லை. அருமையானவர்களே, இந்த தான் முக்கியமான ஒரு காரியம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டவரிடத்திலிருந்து பாருங்க, ஆண்டவருக்கும் இந்த மனுஷனுக்குள்ள தொடர்பை தான் காட்டுகிறது. பிடுங்கி போட்டு கொஞ்ச நாள் தூரமா இருக்கிறாங்க, தேவனை மறந்து தேவனை ஆராதிக்க முடியாம அடிமைத்தனத்துக்குள்ள இருக்கிறார்கள். ஆண்டவர் பார்த்து சொல்ல, இனிமேல் நீ பிடுங்கி போட மாட்டீங்க, நான் உங்களோடு இருப்பேன், உங்க இடத்துல நான் வைப்பேன், உங்களை வைத்து நான் உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அந்த காலவேளையிலே அவர்கள் தேசத்தில் அவர்களை நாட்டுவேன். பாருங்க, நாட்டுவாரு, பிடுங்க மாட்டார். நாட்டுதல் ரொம்ப முக்கியம். பாருங்க, பிடுங்கி பிடுங்கி நாட்டுறது இல்லை. இனிமேல் அப்படிப்பட்ட காரியம் தான் இருந்தது உங்க வாழ்க்கையில. பிடுங்கப்படுவீர்கள், மறுபடியும் நாட்டப்படுவீர்கள், பிடுங்கப்பட்டு நாட்ட. ஆனா இனிமேல் நீங்க பிடுங்கப்படுவதில்லை, நாட்டப்பட்டு நீங்கள் வளர்ந்து கனி கொடுப்பீர்கள். அதனால உங்க வாழ்க்கையில நீங்கள் ஒரு நிலைமைகள் பிடுங்கப்பட்ட நிலைமையா, ஓ என் வாழ்க்கை எல்லாம் போயிடுச்சு, இப்போ ஒண்ணுமே இல்லாம சும்மா நிக்கிறேன், எனக்கு வேர் கொள்ள முடியவில்லை, அடிக்கடி பிடுங்கப்படுவதனாலே என் வாழ்க்கையில ஆசீர்வாதம் பெற ஒரு இலை கூட துளிர்க்க முடியவில்லை. அவர் செடியை உதாரணமா சொல்றார், மரத்தை உதாரணமா. பிடுங்கப்படும் பொழுது அந்த மரம் உயிரே இருக்காது. உயிர் விட்டு வரும்போது மறுபடியும் பிடுங்கப்படுவார். இப்படியே தான் அவர்கள் வளர முடியாமல் இருந்தார்கள். இன்றைக்கு அப்படிப்பட்ட நிலைமைகள் நமக்கு இருக்குதால உங்க வாழ்க்கையில இருக்குமானால் பிடுங்கப்படும் நிலைமைகள், திரும்ப திரும்ப அடிமேல் அடி வைத்து அடிமேல் அடியை பெற்றுக்கொண்டு ஆசீர்வாதமே பெற முடியாமல் இந்த காலையில் இருந்தால் கர்த்தர் சொல்றார், இனிமேல் நீ பிடுங்கப்படுவதில்லை, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். பாருங்க, உன்னை நான் நாட்டுவேன் என்று சொல்கிறார். உன்னை நாட்டி அநேகருக்கு ஆசீர்வாதமாக நீ நிலைநிறுத்துவேன், உன்னுடைய பிசினஸை நிலைநிறுத்துவேன், அதை நாட்டுவேன், உன்னுடைய வேலையை நான் நாட்டுவேன், உன்னுடைய கையிட்டு செய்கிற வேலைகள் எல்லாம் ஆசீர்வாதமாயிருக்கும். கர்த்தர் இஸ்ரவேலுக்கு சொன்னது உங்க வாழ்க்கையில் இந்த காலையில சொல்லுகிறார், அதை நான் நாட்டுவேன் என்று சொல்லுகிறார். அதை நாட்டும்படியாக இனி நீ பிடுங்கப்படுவதில்லை, எவனும் உன்னை தொட முடியாது என்று உன் தேவனாய் கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் தான் சொல்லி அவர்கள் தொடப்படுது. இந்த காலை வேளையிலும் கூட கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற காரியம், அவர் உங்களை இத்தனை இவ்வளவு ஓட்டம் ஓடுனீங்க, இவ்வளவு நாள் அலைச்சல்கள் எல்லாவற்றையும் மாற்றி உங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை அந்த இடத்துல நீ இருக்கிற இடத்துல நாட்டி உங்களை ஆசீர்வதித்து அநேகருக்கு கனி கொடுக்கிற ஒரு நல்ல மரமாய் கர்த்தர் நிறுத்தி இருக்கிறார். ஒப்பு கொடுங்க. அப்படிப்பட்ட தேவனை நோக்கி பாருங்க. இந்த காலவேளையிலே நீங்கள் உயர்ந்து கொண்டிருப்பீர்கள், இனிமேல் உங்களுக்கு தாழ்ச்சி இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் நோக்கி பார்க்கலாமா? கர்த்தர் வசனத்தை அப்படியே நம்புங்க. உங்க வாழ்க்கையில அது ஒரு உங்க வாழ்க்கையில வந்து அது பலிக்கும், உங்க வாழ்க்கையில அது வேலை செய்ய ஆரம்பிக்கும். யாரு விசுவாசிக்கிறாங்களோ அவங்களுக்கு நடக்கும். இன்றைக்கும் ஒப்புக்கொள்ளுங்க. நான் உங்களுக்கு ஆட்சேபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவர், இந்த கால வேளையிலே ஆண்டவரே, நான் அவளை நாட்டுவேன் பிடுங்க மாட்டேன்னு சொன்ன வசனம் ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுக்கு எல்லாம் இந்த காலையில் போய் சேரட்டும். வாழ்க்கையில் எத்தனை அலைச்சல்கள், மோசங்கள், வேதனைகள், துன்பங்கள், கண்ணீர்கள், கவலைகள், ஏமாற்றங்கள், பிடுங்கப்பட்ட நிலைமைகள் எல்லாம் அந்த காலவெளியில் மாறி போகும்படி செபிக்கிறேன். பிதா, குமார், பரிசுத்த நாமத்தினாலே வசனத்தை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து இன்றைக்கு நாட்டும்படி, விழுந்து கிடக்கிற அந்த காரியங்கள் எழுந்து நாட்டப்படட்டும், உடைந்து கிடக்கிற காரியங்கள் நாட்டப்படட்டும், பிடுங்கப்படாத நிலைமை உருவாகும்படி செபிக்கிறேன். பிதா, குமார, பரிசுத்த நாமத்தினாலே ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை இந்த காலையில் பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதா, ஆமென். கர்த்தர் சொன்ன வார்த்தை நடக்கும். நீங்க பிடுங்கப்பட மாட்டீங்க, நாட்டப்படுவீங்க. கர்த்தர் உங்களை வாலாக்காம தலையாக்கி உயர்த்துவாராக. தொடர்ந்து இந்த வசனத்தை விசுவாசிங்கள். கர்த்தர் உங்களை அப்படியே செய்வார். இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் உங்களை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.